ஆலயம் கோயில் இருக்கு. நாம நேற்று மதுவனத்துல இருந்த போது சார்ஜ் ஆகல இருக்கா? ஓகே. நாம நேற்று மதுவனத்துல இருந்த போது அங்க வந்து யாரு வந்து லவணாசுரனை வந்து வதம் செஞ்சது? சத்ருகுணர். சத்ருகுணர் வந்து யார மதுவை வந்து வதம் செஞ்சு மதுராவை வந்து ஆண்டார். சோ இங்க தீகுங்கிற இடத்த ராமர் வந்து லக்ஷ்மணருக்கு கொடுத்தார். லக்ஷ்மணர் வந்து தீக வந்து இந்த இடத்துலயும் வந்து அவர் நாடாண்டார். பிறகு இங்க இன்னொரு இடம் ஒண்ணு இருக்கு, பரத்பூர்னு. பரத மகாராஜர் வந்து பரத்பூரை வந்து நாடாண்டார். அப்படி இருக்கும் பொழுது சீதா, ராம், லக்ஷ்மண் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அங்க யார் இருப்பா? ஹனுமனும் இருப்பார். அதனால இதுவும் ஒரு விதத்துல ஹனுமன் கடி. அதாவது வந்து
ये नहीं बजेगा, बाहर बजाओ।